இந்த போட்டி தான் எனக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு. தோனி மட்டும் இல்லேனா இது நடந்திருக்காது. போஸ்ட் மேட்சில் கண்ணீர் சிந்திய Daryl Mitchell. நேற்றைய போட்டியில் உண்மையான ஆட்டநாயகனே இவர்தாங்க. அதாவது நேற்றைய தினம் SRH vs csk மோதிய இந்த போட்டியில் நம்ம csk அணி அபாரமான முறையில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுவும் எப்படி அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில். கிட்டத்தட்ட csk அணி பிளே ஆஃப் போகிறதுக்கு மிக முக்கியமாக அமைந்த போட்டி இந்த போட்டி தாங்க. ஏன்னா புள்ளிப்பட்டியலில் 6வது இடத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக 3வது இடத்துக்கு csk அணியை கொண்டு வந்த போட்டி தாங்க இந்த போட்டி. ஆனால் இங்கே நாம் இன்னொரு விஷயத்தையும் மறந்துடக்கூடாதுங்க. இப்படி ஒரு போட்டியில் ஜெயிச்சு 6வது இடத்துலேருந்து 3வது இடத்துக்கு நம்ம csk வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த தெய்வங்கள் தான். ஆமாங்க, கடந்த 5-6 மேட்சுகளாகவே புள்ளி பட்டியலில் சிஎஸ்கேவுக்கு மேலே உள்ள அணிகளை மேலும் ஜெயிக்க விடாமல் பார்த்துக்கிட்ட பெருமை இந்த தெய்வங்களை தான் சேரும். குஜராத் அணியை டெல்லி அணி வின் பண்ணது, அடுத்ததாக SRH அணியை RCB அணி வின் பண்ணது, அதுக்கப்புறமா KKR அணியை பஞ்சாப் அணி வின் பண்ணது, அடுத்ததாக லக்னோ அணியை RR அணி வின் பண்ணது, இறுதியாக நேற்றைய தினமோ குஜராத் அணியை நம்ம RCB அணி வின் பண்ணதுன்னு இந்த அணிகளோட வெற்றிகள் தான் நம்ம csk அணி இப்போ புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்துல இருக்க காரணமே. இல்லைனா என்னதான் SRH அணியோட நம்ம csk அணி நேற்று வின் பண்ணியிருந்தாலும் இன்னமும் புள்ளிப்பட்டியலில் 5வது 6வது இடத்துல தான் இருந்திருப்பாங்க. ஆக நம்ம csk அணி பிளே ஆஃப் போகிறதுக்காகவே இந்த மேட்சுகளோட வெற்றி தோல்விகள் அதற்கு சாதகமாக தாங்க அமைஞ்சிருக்கு. அதே சமயம் நம்ம csk அணி இப்போ இந்த 3வது இடத்துல இருக்கிறதுக்கு நம்ம டேரில் மிட்சலும் ஒரு மிக முக்கிய காரணங்க. ஏன்னா என்னதான் இந்த மனுஷன் வந்துட்டு கடந்த சில போட்டிகளில் அதிகமாக சொதப்பியிருந்தாலும் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் இவர் தாங்க ஹீரோவே. ஏன் அப்படின்னா நேற்று பேட்டிங்கில் இவர் அடித்த 52 ரன்களும் ஃபீல்டிங்கில் இவர் பிடித்த 5 கேட்சுகளும் தான் csk அணியின் வெற்றிக்கு மிக முக்கியமாக உதவியது. ஒரு மேட்சில் ஒரு கேட்சு பிடிக்கலாம், 2 கேட்சு பிடிக்கலாம், ஆனால் 5 கேட்சு பிடிக்கிறதெல்லாம் ஒரு உலக சாதனைன்னு சொல்லலாங்க. மேலும் இந்த போட்டிக்கு முன்பு வரையிலும் இவர் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. அவ்வளவு ஏன், இவரது சொந்த நாடான நியூசிலாந்து நாட்டிலேயே பல செய்தி ஊடகங்கள் இவரின் மோசமான ஃபார்மை பற்றி விமர்சித்திருந்தது. இதையெல்லாம் பார்த்து இவர் கடுமையான மன உளைச்சலுக்கும் ஆளாகியிருக்கிறார். ஆனால் நம்ம தல தோனிதான் போனது போகட்டும் என்று இந்த போட்டியில் இவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்துள்ளார். இந்த சம்பவம் பற்றி இவரே நேற்றைய போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் நேரத்தில் ரொம்பவும் உருக்கமாக பேசியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, டேரில் மிட்சலின் நேற்றைய பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.